ஆரம்பிக்கலாங்களா?
புதினா இல்ல.
இல்லையா?
புதினா ஒரு கட்டா தான் இருக்கு.
Welcome to Aha Oho Vlogs.
இங்க கம்மி அடிச்சு நான் அழுதுகிட்டு இருக்கேன். உனக்கு
இன்னைக்கு என்ன vlogன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சண்டே தான். சண்டே அப்படின்னா சண்டேனால பிரியாணி இல்லாம அன்னைக்கு நாளே போகாதுங்க. போன வாரம் வந்து முட்டையை கொடுத்து விட்டாங்க. அதுக்கு முன்னாடி வாரம் வந்து சாம்பார் போட்டு தள்ளி விட்டாங்க. அதுக்கு முன்னாடி வத்த குழம்பு வச்சாங்க. இந்த இந்த மந்த்ல வந்து ஜூன் போனா ஜூலை போகணும்னு ஒரு பாட்டே இருக்கு பாத்தீங்களா? ஆறு மாசம் முடிஞ்சு போச்சு. அதை செலிப்ரேட் பண்ற ஆறு மாசத்தை வேஸ்ட் பண்ணிருக்கோம். அதை செலிப்ரேட் பண்ற விதமா ஏதாச்சும் செய்யணும். அதனால இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாங்க வந்து பிரியாணி போடலாம்னு ஒரு டிசைட் பண்ணி
ஏய் ஏய் ஆறு மாசத்துல நீங்க தான் பிரியாணி வீட்டுல
டிசைட் பண்ணிட்டோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அது அது உங்க தலை தலை தெரியல ஃப்ரெண்ட்ஸ், உங்க தலை தெரியல. ஆறு வந்து நாங்க எட்டு மாசம் ஆயிப்போச்சு. எட்டு மாசம் இன்னைக்கு தான் பிரியாணியே நாங்க செய்யறோம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து கூட்டம் நிறைய இருக்கும். அதனால வந்து அதுல ஒண்ணுமே எங்களால செய்ய முடியல.
முதல் நாள் போட்டு இல்ல
இப்ப வந்து கூட்டம் கம்மியா இருக்கு. அதனால ஒரு மூணு டிக்கெட் வந்து ஊருக்கு போயிருக்காங்க. அவங்களாம் பேரண்ட்ஸை பார்க்காம இருக்க முடியலன்ட்டு அன்பு தொல்லையில் தொல்லையில் வந்து நனைய வந்து ஊருக்கு போயிருக்கிறதுனால வந்து எண்ணிக்கை குறைந்து விட்டதுனால ஒரு ஐந்து பேர் இருந்த குழு தான் இப்ப இருக்கு
வேலைக்கு போயிருக்காங்க. யாரும் மூணு
மூச்சு விட்டு பேசுறா.
இருக்கிறதுனால நாங்க இதுல வந்து என்ன செய்யலாம்னு இருக்கோம்னா, இப்ப வந்து பிரியாணி பண்ணலாம்னு இருக்கோம்.
மனப்பாடம் பண்ணி
மனப்பாடமா அண்ணன் வரது ஓடிக்கிட்டு இருக்கேன்டா. மனப்பாடம் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான்
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணுவாங்க நம்ம பையனுங்க. அதனால அன்னைக்கு வந்து பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கோம்.
அந்த காலத்துல
பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் வந்து நாங்க வந்து என்னென்னலாம் வந்து பண்றோம் அப்படின்ட்டு அதை நாங்க லிஸ்ட் போடுறோம். இன்னைக்கு வந்து பிளாக் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிரியாணி பிளாக் ஓகேவா? வெறும் பிரியாணி மட்டும் ஓகேவா? வெறும் பிரியாணி மட்டும் தான், வேற எதுவும் கிடையாது. வேற வைக்கிற சைடிஸ் எதுக்கும் இது இல்லை.
இருக்குவியா?
நம்மளும் எங்களுக்கு நாளைக்கு தான் போடும், ஏழாம் தேதி தான் வருதுனால இன்னைக்கு வந்து இருக்கிறத வச்சு ஓட்டிடலாம் அப்படின்ட்டு நாங்க வந்து செய்யலாம்னு இருக்கோம். அதனால ஐந்து பேருக்கு வந்து தேவையான கறி வந்து எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ சிக்கன், ஒரு
நோட் பண்ணுங்கப்பா, நோட்.
கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை வந்து ஒரு இன்னைக்கு நம்ம ஊர் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா தான் இருக்கு. இங்க வந்து இருநூத்தி இருபது ரூபா இருக்காங்க. அதுவும் கறி அடி கொய்யா.
ஐயாவா நூத்தி இருபது கொடுக்குறாரு.
அதை பாத்தீங்களா? எங்க ஐயா வந்து கடை சுத்தா அதுவும் கொடுப்பாடுறாங்க ஐயா. ஐயா தாழ கொடுக்கூடா. இவரு பாத்திருக்கீங்களா? சூரிய வம்சம் படம் அது மாதிரிதான் எங்க ஐயா வாரி வள்ளல் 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 பாடுறாங்க ஐயா.
சூரியன் சூரியன் சூரியன்.
இல்ல அதனால பாத்தீங்கன்னா நம்ம ஊர் சைட்ல வந்து ஓரளவுக்கு நூத்தம்பது ரூபா இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா குண்டாங்குப்புற ரேட்டு சொல்றானுங்க. இருநூறு ரூபாய்க்கு மேல இருக்கு கிலோவே அவ்வளவு சொல்றானுங்க. அதனால அதை ரிமூவ் பண்ண இந்த தொழில ரிமூவ் பண்ணோம்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபா வரை பில்ல போடுறானுங்க. அதனால வேண்டாம், நாங்களே வந்து ரிமூவ் பண்ணிக்கிறோம்ட்டு வேண்டாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு அதை போற தூரம் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு நாய்களுக்கு பக்கத்துல இருக்க நாய்களுக்குலாம் இன்னைக்கு காலையில உணவு வந்து சிக்கனை தான் நாங்க போட்டுருக்கோம்.
போமா போமா.
சிக்கனோட தோலை போட்டு இப்போ வந்து நாங்க வந்து இப்போ வந்து கலந்து வாங்கியிருக்கோம்.
இந்த மாதிரி
எல்லாரும் வந்து ஒண்ணு ஒண்ணா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ வந்து அதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், இருங்க.
பாத்தீங்கன்னா வந்து என்ன என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. என்ன வந்து பாருங்க, ஒரு கிலோ இது வந்து அரை கிலோவா? அரை கிலோ வந்து பொடி வெங்காயம் வந்து போடுவாங்க. பொடி வெங்காயம் போட மாட்டாங்க, பல்லாரி தான் போடுவாங்க. பல்லாரி நீங்க வந்து அரை கிலோ வந்து ஒரு நாற்பது ரூபா இருக்கும். நீங்க அரை கிலோ வாங்கிக்கோங்க.
என்ன பண்ணிருக்கீங்கடா?
ஃபர்ஸ்ட் ஊ ஊ போட்டுக்கோங்க. ஊ போட்டு பல்லாரி போட்டுக்கோங்க. ஊ போட்டுக்கோங்க, ப்ளஸ் போட்டுக்கோங்க, என்ன போட்டுக்கோங்க, உங்களுக்கு என்ன போடணுமோ. இன்னொன்று பல்லாரி இருக்கா அதே போட்டுக்கோங்க. என்னமோ சம்மதம் எங்க இதுல வந்து வந்து நீங்க என்ன போட முடியுதோ நாங்கள் லிஸ்ட் கேட்போம். உங்களுக்கு தெரியுதா? அந்த பார்த்தேன், தெரியுதா? அவங்க தலையில தெரியும். அதை அப்படியே படிச்சு பார்த்துக்கோங்க. இதான் லிஸ்ட். நாங்கள் சைடில் வந்து ஒரு சிட்டை போடுவோம். நாங்கள் அதை வந்து போட்டுக்கோங்க எவ்வளோ எவ்வளோ தேவையானது. ஒரு கிலோவுக்கு தேவையான பட்ஜெட். நீங்க ரெண்டு கிலோவுக்கு பட்ஜெட் போட்டீங்கன்னா படம் முடிஞ்சிடும் உங்களுக்கு. அதனால ஒரு கிலோக்கு தேவையான பட்ஜெட் பொருட்கள் தான் இது. தேவையான கிலோ வந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் எழுதிட்டாங்க. ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு பிரியாணி செய்கிறோம். அடுத்து என்னைக்கு பிரியாணி செய்யறோம் அடுத்த வீடியோ பாருங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் இது அதே ரேட்டு செய்வோம்னு நினைக்கிறேன். ஒன்னா இருந்தா செய்வோம், இல்லைன்னா செய்ய மாட்டோம். அதான் வித்தியாசம். அவர் பாருங்க ஏதோ ஏதோ செய்ய முறுக்கு புளிதாரு அவர்.
கரெக்டா
அது பாத்தீங்களா? முறு முறுக்கு புளிஞ்சிட்டு இருக்காரு அவர் கொஞ்சம்.
போதுமா?
ஏ ஆ
ரெண்டு இது போடணும்டா. ஏன் மொத்தத்துக்கே மூணு தான்டா போவேன். ரெண்டு தக்காளி தான்டா சொன்னான் உங்களுக்கு. தக்காளி இனிக்க ஆரம்பிச்சாங்க மேக்ஸ்.
தக்காளி
இது கால் கிலோ இரநூறு
தக்காளி வந்து நூறு போடலாமா இருநூறு போடலாமா?
போட்டு ஆமா, அது
ஏன்னா அதிகமா போட்டா இனிக்குமா பிரியாணி. பிரியாணி இனிச்சா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனாலதான் பிரியாணி வந்து ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. ரைட்டு, நீ ஏதோ முடிச்சாங்க ஆயிடுச்சுங்க. யார் அதனால பாத்தீங்கன்னா இங்க சட்டி இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ ஒரு என்ன உங்களுக்கு வேற ஏதாவது கணக்கு இது இனிப்பு விட்டாங்க நினைக்காதீங்க. வெங்காயம் எல்லாரும் கண்ணு தெரியுது, எனக்கு கண்ணு எனக்கும் கண்ணு தெரியாதுனால இங்க பாருங்க.
பாத்துனே பாய் வீசு.
அள வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ கண்ணு பாருங்க, கட்டு காமிக்க வர இவர் எல்லாரும் உட்காந்து அழுது
நீ நடிகண்டா நடிகண்டா.
ஐயோ இப்ப இப்பதான் எங்க அம்மாவோட எங்க அம்மாவோட வருத்தம் இப்ப தெரியுது. ஒரு கண்ணுல கண்ணுல கண்ணீர் கூட கண்ணு கசையாம இருந்தேன் வீட்டுல. இப்ப இங்க வேற வந்து அடி நங்குனு அடிக்கிறாங்க. யாரு எல்லாரும் எல்லாரும் பரவாயில்ல. ஒரு ஒரு லிஸ்ட் தேவையான லிஸ்ட் சொல்றேன். ஒரு ஒரு கிலோ கேஜ் ஒரு கேஜி பிரியாணி வைக்கிறோம் சரிங்களா?
ஒரு கேஜி பிரியாணி.
இரநூறு கிராம் ஆயில் ஒரு ஒரு ஆயில் வாங்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் ஒரு மூணு வாங்கிருக்கோம். ஒரு நானூறு கிராம் வெங்காயம் அப்படின்னு போட்டுருக்கானுங்க. அப்போ ஒரு அரை கிலோ நீங்க வாங்கிக்கோங்க. அரை கிலோ ஒரு முக்கால் கிலோ வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்க தயிர் பச்சடி ஒண்ணு வைப்பீங்க, அது இல்லைன்னா பிரியாணி வரணுமா? அங்க அதனால அதுவும் வேணும். ஒரு முக்கால் கிலோ இருக்கணும். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு, மிக்சி இருக்கிறவங்க நீங்க வந்து இஞ்சி பூண்டை வந்து வாங்கி நீங்க கையிலேயே அரைச்சி ஏதாச்சும் செஞ்சுக்கலாம். அது கொஞ்சம் சூப்பரா இருக்கும்.
சட்னி கொண்டாங்க.
இப்போ வந்து மணி எங்களுக்கு ஒன் ஓ கிளாக் தாண்டி போய்கிட்டு இருக்கனால டயம் இல்லாத காரணத்தால் சீக்கிரம் எல்லாரும் வந்து வயிறு பசிக்கிற காரணத்தால் சீக்கிரம் சாப்பிடுறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் கீழே கடையில கடையில அவங்க அரைச்சி வச்சிருக்காங்க. அதை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் மஞ்சத்தூளுக்கு வந்து போட்டு கழுவுனீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணி மணக்கும். மணக்கிறதுக்கு வந்து கறி கறியோட வீச்சத்தெல்லாம் தூக்கும் போதுலாம் பிரியாணி நீங்க மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து ஒரு ஒரு கலவையில வந்து வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் வைக்கணும். ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்காங்க. ரெண்டு தக்காளி நீங்க கஞ்சப்பேர் ஒரு நாலு தக்காளி வச்சுக்கோங்க நீங்க, நல்லா இருக்கும். சரிங்க. புதினா மல்லி தயிர் ஒரு நூறு ரூபான்றேன். தயிர் ஒரு அரை லிட்டர் வாங்கி வச்சுக்கோங்க கரெக்டாக இருக்கும். நீங்க எல்லாம் வந்து யூடியூப்ல பார்த்து அப்படியே எழுதி வச்சுட்டாங்க. நீங்க எல்லாம் நான் சொன்னதோட கொஞ்சம் மட்டும் கூட வச்சுக்கோங்க. எண்ணெயை மட்டும் கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் நிறைய ஆச்சுன்னா பிரியாணி வந்து இதாகிக்கும், குழையாம தெரியாம படிக்கலாம். இப்போ வந்து மல்லிச்செடி மல்லி செடி தெரியுதா? மல்லிச்செடி கருவேப்பிலை. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் மேக்ஸிமம் முடிச்சிட்டானுங்க. ஒரு ஒரு கிலோ அரை கிலோ வெங்காயத்தை நறுக்கிட்டானுங்க. அரை கிலோ தக்காளி நறுக்கிட்டானுங்க. இப்போ வந்து அங்க கிச்சனுக்கு போயிட்டாங்க. ஒரு மூணு பேர் மூணு குழு வந்து கிச்சனுக்கு போயிட்டாங்க. இப்போ நம்மளும் போய் அவங்களோட வந்து ஜாயின் பண்ணி என்ன பண்றானுங்க அப்படின்னு பார்க்குறோம். இவ்வளவு நேரம் உட்காந்து கறி நறுக்கி நறுக்கியிருக்கோம். இப்போ என்ன ஒரு கூத்து பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து கறி வந்து பெருசா வாங்கியிருக்கோம். கடைக்காரத்தை சொன்னோம், என்ன கறியை வந்து குட்டியா வாங்கிக்கோங்க. அவர் ஏதோ போன் பேசிட்டு வந்து கறியை பெருசா இருந்துச்சு. அதை போட்டு இழுத்து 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 பிச்சு இது பண்ணதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டான். நான் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் போராட்டம் ஆகி போச்சு. அதுக்குள்ள கொஞ்சம் சண்டை போட்டு ஒரு வழியா கிளியர் பண்ணி போட்டு வெளியே நாய்களுக்கு சாப்பாடு போட்டு இப்போ நாங்க வந்து நாங்க எங்களுக்கு சாப்பாடு வயிறு சாப்பாடு கூட ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால வந்து இப்ப அதுக்கு வந்து உள்ள போய் நம்ம என்ன செய்யலாம்? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா அவர் வந்து நறுக்கிட்டு இருக்காரு. அவங்க வருங்க, அவங்க வந்து எல்லாம் நறுக்கி முடிச்சு வாங்கி போயிட்டாங்க. கேகே கேகே இவர் தான் கேகே அர்மா, கேகே அர்மா இவர் பேர் கேகே கிடையாது, கேகே அர்மா. அதனால இவரை நறுக்கிட்டு இருக்காரு.
ஆஹா.
இப்போ வந்து இப்போ கிச்சனுக்குள்ள போக போறோம். நம்ம வந்து கிச்சனுக்குள்ள என்ன செய்யறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை வீடை பூரா தொடச்சு தொடச்சி கரெக்டா இருக்காங்க. உள்ள ஒரு அட்டன் போட்டு வர நம்ம என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எண்ணிக்கை வீடு குறைஞ்சதுனால வீட்டுல எண்ணிக்கை வந்து கம்மியா இருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறாங்க பார்ப்போம். நம்ம குண்ட ஒரு மூணு அஞ்சு பேர் கொண்ட குழு, மூணு பேர் கொண்ட குழு இங்க இருக்கு. இப்ப இந்த குழு வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. என்னத்தையோ உட்காந்து ஊத்திட்டு மாங்காய் குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்க, என்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் இதுல பாதி இதுல பாதி.
ஏய், இது போடணுமா இந்த வட்டை?
இரு வயசு முதலே போட்டுறாத, எல்லாத்தையும் போடு.
எல்லாத்தையும் பட்டையும் போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
எல்லாத்தையும் மொத்தமா தான் போடணுங்க.
பட்டையை போடலாம் சரி, ஆட்டையை போடலாம்னு வந்து என்ன ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளவுதான்.
கசகசா இல்ல.
கசகசாவா? கசகசாலாம் போட்டா நொச நொச நாய் போயிடும்.
சோம்பே.
அதனால
ரெண்டு.
கசகசா வேண்டாம்.
சோம்பு இதுல இருக்கா?
நான் சொல்ற காமெடியை கண்டுக்கவே இல்லைங்களாடா. என்னடா நீங்க எவ்வளோ ரெண்டு காமெடி போட்டிருக்காங்க, ரெண்டு காமெடி நோ ரியாக்ஷன்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
எல்லாரும் வந்து முழு கான்சன்ட்ரேஷன் வந்து இதுல இறக்கிருக்காங்க. அதனால வந்து எல்லாம் பிஸியா இருக்காங்க ரெண்டு பேரும்.
ராமடா அவனே.
கத்தி வந்து கத்தாம கேளு, அவ்வளவுதான் கத்தி உனக்கு.
ஆதி கோழியா வெள்ளி கோழியா?
இது ஒரு மூணாவது காமெடி.
என்னது?
மல்லி செடி.
ஆ ஆஞ்சி போடு. ஏய் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வச்சிரு.
மல்லிச்செடிக்கு ஒரு காமெடி யோசிச்சேன், வேண்டாம்.
ஏய் மொத்தமா ஆஞ்சி வைக்கா கிருஷ்ணா, அது பாத்துக்குவோம்.
ஆஞ்சி வைக்கலாம், பேஞ்சு வைக்கக்கூடாது.
ஏய், நான் இது வரைக்கும் இறங்குனது இல்லடா ஃபீல்ட்ல. இப்ப ஸ்ட்ரெயிட்டா இறங்குறேன்டா. நீங்களா நானானு மோதி பாத்துக்கலாம்டா.
ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது காமெடி ரெடி ஆயிட்டாங்க. அவங்க வந்து கிண்டல்கள் கிண்டல்கள் அதிகமாக வந்து கிண்டல் நக்கல் எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து இங்கே பிளாக் எடுத்துட்டு இருக்கோம் ஷூட்டிங். நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களே பார்த்து முடிச்சுவாங்க. ரெண்டு தமிழ் மாஸ்டர் இருக்காங்க. ஏன்னா எங்கிட்ட வந்து சட்டி இல்லை. இங்க ஒரு சட்டி இருக்கா, இங்க ஒரு சட்டி இருக்கா, ரெண்டு வீட்டுல பிரியாணி பண்றோம். ஏன்னா எங்கிட்ட வந்து சட்டி ஒரு பெரிய சட்டி இல்லை. குக்கர் ரேட்டு கட்டோம்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கட்டணுங்க. இப்போதைக்கு வந்து அந்த பிளானை வந்து கொஞ்சம் வந்து தள்ளி வச்சிருக்கோம். நாங்கள் வந்து ரெண்டு சட்டிலையும் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்களா என்ன என்ன செய்யாருன்னு பார்த்தல, அப்படிதான் அவர் கொஞ்சம் சோக்கு அப்படிதான் இருப்பாரு. வீடியோ
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
நல்லா இருக்கணும் அப்படின்னு பண்ணிட்டு இருப்பாரு. ரெண்டு சட்டிலையும் பண்ண போறோம். அதனால ரெண்டு மாஸ்டர் ரெண்டுத்துலையுமே ஆறாயிரம் கிலோ ஸோ ரைஸ் போட்டு ஆறாயிரம் கிலோ கறி போட்டு எல்லாத்துலேயுமே காம எவ்வளோ பொருட்கள் அந்த தேவையான பொருட்கள்லாம் போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த பொருளை பூராமே எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு அதுல இருந்து பண்ண போறோம். நாங்கள் ரெண்டு சட்டி பண்றதுனால ரெண்டு பேர் கைப்போக்கும் இதுல வந்து இணையுது. ரெண்டு பேர் கைப்போக்கும் சேர்ந்து நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்தா எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு தெரியல. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்றோம். உங்கள்கிட்ட வந்து இப்போ ஃபர்ஸ்ட் எல்லாமே வேணும், ஒரு எண்ணிக்கை நிறையா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பெரிய பொருள் வந்து யூஸ் பண்றது நல்லது எனக்கு தோணுது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
மசாலா பரட்டுறியா கறிய?
சரியா இருக்குமா?
மசால் பொடி வேற என்னென்ன இருக்கு சொல்லு?
தின்ற கறியா இருக்கும்.
கறி மசால் பொடி இருக்கு, மல்லிப்பொடி இருக்கு, ஆஹ்
ஏன் மல்லிப்பொடி இருக்கு. பெப்பர் வந்து கம்மியா தான் போடணும். இந்த மல்லி இது என்ன சீரக பொடி தானே?
நோ this the point.
சீரக பொடி, மல்லிப்பொடி, இது மல்லித்தூள் தானே? இது கொஞ்சம் வத்தப்பொடி.
வத்தப்பொடி, பிரியாணி பொடி வாங்கிக்கலாம்.
வேற
ஒண்ணு ஒண்ணு வாங்கியா ரெண்டு பாதி பாதி போட்டுருக்கலாம். பிரியாணி பொடி வாங்கி வாங்கிட்டு வர.
ஏய் ஒண்ணு மட்டும் வேண்டாம், அது ரொம்ப வேண்டாத, நல்லா இருக்காது.
ஆமா, ஒரு ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு பாக்கெட் போதும். நிறைய ஏய் இப்ப கரெக்டா சூப்பர் கரெக்டா நல்லா போடலாம். நம்ம ஊர்ல இடி இடிக்கு எங்க இருக்குன்னு கேட்டா ஃப்ரெண்ட்ஸ் அந்த காமெடி இந்த பிரச்சனை சொல்ல இடிக்கு வந்து கேரளா பக்கம் இருக்கு. ஓடு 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 ஓடு. தெரியுது, ஒருத்த மூணு தெரியுது, ஒரு மூணு தெரியுது, மாறி மாறி தெரியுது.
நடுப்புல அடிச்சோம் கொஞ்சம். ம் அடிச்சோம்.
இப்போ வந்து என்ன ஊத்துறாங்க பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுது, இஞ்சி பூண்டு விழுதுகள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுதுகள். அதான் இப்போ வந்து ரெண்டு பேரும் போட்டு நாங்கள் நாங்கள் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சேமாக செய்கிறாங்க. சேமாக செய்யும்போது தான் அவுட்புட் வந்து ஒன்று போல இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் இன்புட் தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா அவுட்புட் அப்படியே செய்கிறானுங்க.
நீ பிரியாணி இப்படி போட்டு நான் பிரியாணி போடாம போறேன். இப்படியே போ.
எனக்கு என்ன தெரியல,
பிரியாணி போடாம போறேன்டா.
ஏன் தூக்கு கிண்டு கடுமையா இருக்கு. சிம்ல வச்சு தூக்கு,
சிம்ல தூக்குவா. சிம்மு ஜியோ, ஜியோ சிம்மா, ஏர்டெல் சிம்மா, இல்ல வோடாஃபோனா?
அப்பா சிம்,
அது என்ன சிம் தெரியல.
உங்க அப்பா சிம்,
பாத்தீங்களா என்ன செஞ்ச?
உங்க அப்பா சிம்.
அப்பா சிம்மா சிம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
கலர் கலர் நல்லா இருக்கும். கலர் பாத்தீங்கல்ல, கலர் வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமா இருக்கு.
அவருக்கு அந்த சின்ன ஏரியா கலர் வரல, ஏரியா இன்னும் இப்படியே இருக்கு.
ஆமா ஆமா, அது வந்து இவரு ஆனா கலர்
தண்ணி போடவா?
பொடி போட்டியா?
பாத்தீங்கன்னா எப்பா கலரே சூப்பர்.
லைட்டா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் என்ன விட்டுருக்கா?
கலர் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கலர் சூப்பர் கலரா இருக்கு. அப்படியா? மல்லிப்பொடி மெயினா போடணுமா? எல்லா பொடிக்குமே மல்லிப்பொடி இந்த பக்கம் போடுவாங்க. பாருங்க, மறந்துட்டாங்க. மண்டல் வந்து மறந்துட்டாங்க.
இந்த இதுல இருக்கு. நான்
மல்லிப்பொடி போட்டு நாங்களே விட்டு ஆரம்பிச்சுட்டாங்க.
பொடியா இருந்தாலும் மல்லி இந்த அதெல்லாம் இதுல கொஞ்சம் இருக்குது.
சொரியண்டா போட்டு வந்து இருக்கும். மல்லிப்பொடி
அடி அடி எல்லா படியும் கொடுக்குறாங்க, நானும் போட்டு அடி.
இந்த பொடி போட்டியா? ஆஹ் அவனுக்கு கொஞ்சம் கொடுத்துரு. பிரியாணி பொடியை பாதி பாதியா போட்டியா?
போடல போடல.
அதையும் போடு பாதி பாதி.
பிரியாணி இப்படி நான் இது போனா போனா எப்படி பார்ப்போம்.
நானும் நினைக்கிறேன்.
பால் இல்ல அது.
இதட்டா நீங்க
அப்ப நீ ஒரு புளியும் போடு, பிரியாணி போடு.
கலரை பார்த்தீங்கல்ல, ரெட்டு சரியான ரெட்டு கலர்.
எல்லாத்தையும் போடுறோம்.
அதே மாதிரி வந்து எல்லா பொடியும் போட்டுச்சுன்னா
ஏய், பிரியாணி கொஞ்சம் கடிச்சிட்டா
இது என்ன பொடி? இது என்ன பொடி?
பிரியாணி பொடி.
பிரியாணி பொடி. என்ன பொடின்னு பாத்தீங்கன்னா சக்தி பொடி. சக்தி பொடி சாப்பிட்டாதான் உங்க சக்தியா இருப்பீங்க நல்லா.
பின்றால நிறைய போடுறான்டா.
அது பத்து நாளைக்கு சக்தி பொடின்னு ஒரு பாடிருக்கோம். சக்தி ஆச்சு தெரியும்
லைட்டா தொளிச்சு விடு. அதுக்கடுத்து அப்படியே கறியை போடு.
பாத்தீங்களா? முத்த துணிக்காங்க.
ஏய் தயிர் ஊத்துறாங்க.
தயிர் ஊத்து, தயிர் ஊத்துறியா?
மைனஸ் மைனஸ் போடுறோம் பாருங்க. மைனஸ் மைனஸ், அதுக்கப்புறம் பிளஸ், அதுக்கப்புறம் கூட்டல் கழித்தல் பெருக்கல் எல்லாத்தையும் போடுறாங்க.
தயிர்
டேய் லாக்கப்பே, காலையில நாயர்கல்ல மசால் வடை சாப்பிட்டேன், பருப்பு வேவல நூல் நூலா வந்துருச்சு. டீ.
ம் தண்ணி வைக்கிறீங்களா?
பாத்தீங்களா? நீங்க நல்லா கிண்டுற கிண்டல தான் இருக்கு. எவ்வளவு தூரம் கிண்டுறீங்களோ அவ்வளவு பிரியாணி கிண்டி மாதிரி இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்ச சம்மி மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
Is it? Is it?
கவனம் முக்கியம், கவனம் முக்கியம், கவனம் முக்கியம்.
டாடி இதை போடு, மத்தபடி போடக்கூடாது.
விடு விடு விடு, கொஞ்சம் இதாகட்டும்.
மத்தபடி
கறி குழம்பு மாதிரி இருக்குடா கலரு. கலரை பத்தியா அந்த மாதிரி இருக்கு.
ஏய், நீ பொடி போட்டாலே அந்த கலர் வந்துரும்டா.
இது கறி குழம்பா? அது வந்து சால்னா, சால்னா மாதிரி இருக்கு.
நாங்க ஒரு பொடியும் போட்ட பிரியாணி பொடி. இந்த இந்த இதுதான் எனக்கு வேணும்.
எப்பா இது என்ன ரெண்டுத்தையும் ஷேர் பண்ணி அடிக்கணும். அவன் மகேஷ் ஒன்று வேண்டாமா? பாத்தீங்களா ஃப்ரெண்ட், இதுலயே உங்களுக்கு ரெண்டு பிரிவு தெரிஞ்சு போச்சு. சேர்ந்து போது ரெண்டு சேர்ந்து நான் திங்கும் போது இந்த சட்டி தான் வேணும், அந்த சட்டி வேணாங்க. நம்ம அப்படின்னா நம்ம ஆர்டர் நம்ம இருந்து எல்லாத்தையும் அடிக்கணும். நாங்களாம் என்ன இல்ல பிரியாணினாலும் நம்ம அடிதான், அதுல என்னத்தை சுவையெல்லாம் பண்ணணும். நீங்க நாங்க வந்து என்ன பிரியாணி பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, நீங்க நிறைய பிரியாணி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆம்பூர் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, அதுக்கப்புறம் சீரக சம்பா பிரியாணி கேள்விப்பட்டிருக்கீங்க. நீங்க வந்து பேச்சுலர் பிரியாணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பிரியாணி நாங்க வந்து பண்ண போறோம்.
அதுல போடுறேன்.
செஃப் இன்னைக்கு இல்ல, அவர் வந்து அவருடைய அம்மாவை பார்க்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறதுனால அவர் இல்லாத காரணம் தான் எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம். அவரும் இன்னொருத்தர் மேடின்னு ஒருத்தர் இருப்பாரு, மேடி மொட்டை மாடின்ட்டு, அவரும் இல்ல. அதுக்கப்புறம் தாசன் கோன்னு ஒருத்தர் இருப்பாரு, தாசன் கோ. அவர் இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வேலை வச்சுட்டாங்க பாத்துக்கோங்க அவருக்கு.
அவர் வேணுக்குனே தான் இருக்காரு அவர்.
ஆமா, அவர் வந்து வேணும்னே பண்ணாரு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அவர் போவாரு. எல்லாத்தையும் போயிட்டு போசோம். அது அவரு என்ன செய்ய சொல்லுவீங்க? மித்த நாள் வந்து தனியா அவரு தனியா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைச்சாரு. தனியா அவர் வந்து தனி தனிமை வேணும்னு நினைக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை போயிட்டோம்னா மித்த நாள் மூணு நாள் திரும்பி வருவாங்கல்ல, அதனால போய்கிட்டு இருக்காரு. போயிட்டு போட்டு விடுங்க.
ஏய் லெக் பீஸ் இதுல போட்டுங்கடா.
நம்ம வந்து இதுல பாத்துக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம யாரும் இல்ல இல்ல ஃப்ரெண்ட்ஸ், யாரு கூட இருக்கிறவங்க வச்சு பண்ண முடியாது.
இது நான் கையை நான் கை கையை நான் போடுறேன்.
நீ அளவு மட்டும் சொல்லு.
அஞ்சு பேர் இருக்கோம், அஞ்சு பேர்த்துக்கு ரெண்டு சட்டி பிரியாணி செய்யறோம், சாப்பிட போறோம். உங்களுக்கும் சாப்பாடு போடுறோம். ஏன்னா போடுற அளவுக்கு எங்களுக்கு இது இல்லை, வசதி இல்லை. அந்த அளவுக்கு வசதி இருந்த பிறகு உங்களுக்கு வந்து ஒரு விருது வந்து கனெக்ட் பண்ண நாங்க ஒரு பிளான் இருக்கோம். ஆமா, உடனே நீங்க வீட்டை சித்துலா
இந்த மாதிரியா?
மகேஷ் இந்த இருக்கா கறி
போயிட்டு அவர் வந்து பெரிய ஆள், அவர் வந்து மினி லெவலில் கூடாது. நான் வந்து கோயில் போகலாம் அந்த மாதிரி.
கரண்டி எடு. கரண்டி எடு.
இப்ப வந்து மெயினே கறி தான்.
மெயின் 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 டிஷ் இறக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வேணாம், இங்க வேணா எங்க மாமா கறி இருக்காரு. இவர் தான் இவர் யார் தெரியுமா? முஸ்தான் பாய். இவர் தான் முஸ்தான் பாய் கொடுத்துருக்காரு, கறி கொடுத்துருக்காரு. பாருங்க, இவர் தான் எங்க தலைவரோட டிப்ஸ். கேமராமேனே இவர் தான். கேமரா இந்த இந்த டேரக்டர் இவர் தான் டேரக்டர். எங்களுக்கு நாங்க வந்து கோ அடிக்கிறது. யாருங்க யாருங்க
அந்த கீழே கிடக்கு பாரு, கீழே கிடக்கு.
துணிங்காலும் எங்கிட்ட இப்ப மணியே இல்லாத காரணத்தினால இப்ப வந்து விருது இல்லை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஏய் அசோக் பிடிச்சிருக்குடா.
பிடிச்சிருச்சா? ஏ ஆமா, பாத்தீங்களா ஃப்ரெண்ட், சட்டிக்கு தான் பிடிக்குது.
இம்புட்டு நேரம் என்னத்த கிண்டுனான்னு தெரியல.
நம்ம மாதிரி மனுஷங்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. அதான் எங்களோட.
ఏంటయ్యా, ఎందుకు ఇంత ఎమోషనల్?
பொறுமையே பெருமை.